SPT farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான சாகிவால் கிராஸ் சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு சாகிவால் கிராஸ் தலையீத்து கிடாரிங்க. 2 பல் தலைச்ச கிடாரி, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு இன ஒரு 15 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. சும்மா அழகில் சிறந்த ஒரு கிடாரிங்க. நல்ல ஒரு அழுத்தமான கிடாரி, நல்ல ஒரு முகலட்சணத்தில் இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த 15 நாட்கள் இடைவெளியில் கிடாரி நல்லாவே கண், அதாவது மடி எடுத்து தான் கண் இறங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடு, எல்லா கிளைமேட்டும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும். நல்ல வெயில், மழை, குளிர் இது எல்லாத்தையுமே நல்லா தாங்கிக்க மிகச்சிறந்த மாடாகவே இந்த கிடாரி அமைஞ்சிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. மாடு சூப்பர் தரத்தில் அமைஞ்சிருக்குங்க. கண்டிப்பாக ஒரு 10 வருஷத்துக்கு நம்மக்கிட்ட மாடாக இருக்குங்க. தலைச்சனுக்கே 12 லிட்டர் கறவை கொடுக்குமா. அடுத்தடுத்த ஈத்துக்கு கறவை தாராளமாக மாறுபடும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மேய்ச்சலுக்கு உகந்த மாடாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. காம்பு இடைவெளி பார்க்கும்போது 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. 4மே பூ காம்புகள் தான். நல்லா அருமையாக துளிர் விட்டுருக்கு காம்புகள் எல்லாமே. நல்ல ஒரு குணமான மாடாகவே தெரிவிக்கிறாருங்க. மடிக்குச்சமே கிடையாதுன்ட்டு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. அம்சா dairyfarm என்ற பண்ணையிலேருந்து இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு சாதுவான குணம் கொண்ட மாடாகவே தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல குவாலிட்டியான மாடாகவும் இருக்குது. மாட்டுக்கான விற்பனை விலை என்ன ஏது அப்படின்றத வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு தரமான ஒரு ரெண்டாணியத்து சினை மாடுங்க. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு சும்மா அப்படியே கொழு கொழு மொழு மொழுன்னு இருக்குங்க. நல்லா உருண்டை மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. நல்லா உருட்டையான ஒரு அருமையான மாடாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணின ஒரு 10 நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த ரெண்டாம் ஈத்துக்கு ஒரு நாளைக்கு 14 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். அதாவது 12 முதல் 14 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காருங்க. இதுவும் 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். மொட்டை டைப்பில் நல்ல ஒரு உருண்டை மாதிரியான ஒரு மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க.
பார்க்கும்போதே நல்லா அருமையாக ஜம்முன்னு இருக்குங்க. மாட்டோட உயரம் வந்து தேவைக்கேற்ற உயரத்தில் நல்ல குறுங்காலில் நல்ல பாடி வெயிட்டில் இருக்கக்கூடிய மாடு. மடி நல்லா எடுத்தது கண் இறங்கும். இந்த மாட்டுக்கான பால் ஃபேட்டு பார்த்தோம்னா நல்ல எரும மாட்டு ஈக்குவலுக்கு இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ரெண்டுமே நல்ல ஜாதி கலந்த மாடுகள் தாங்க. சாகிவாலில் கிராஸான மாடுகள். கிட்டத்தட்ட நாட்டு மாட்டு பாலுக்கான ஈக்குவலாக இந்த பால் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. அதே டயத்தில் மாட்டோட குணமும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாட்டுக்கு மடிக்கூச்சமே கிடையாது. ரெண்டு மாட்டுக்குமே சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாரு. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணியே ரெண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த இரண்டு மாடுகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தலா 66,000 66,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு மாடுகளுமே நல்ல ஜோடி மாடுகள். எங்கே கேட்டாலுமே டெலிவரி ஆப்ஷன் அவைலபிள் தான். ரெண்டு மாடுகளை ஜோடியாக எடுத்தீங்கன்னா நீங்கள் வண்டி வாடகையை தாராளமாக மிச்சம் பிடிக்கலாங்க. நன்றி.